ஹரிஷ் குட்டி சாப்பிட ரெடி ஆகிட்டாங்க. இப்போ தான் காப்பி குடித்தோங்க. காப்பி இல்லை, பூஸ்ட்டு. அரை மணி நேரம் தான் ஆச்சு. அக்கா அத்தான் எல்லோரும் வந்திருந்தாங்க. சரி அப்போ காஃபி போடாண்டான்னு முடிவு பண்ணி தான் அப்புறம் அக்காவில் அத்தானே வந்தோன்னே சரி காப்பி போடுவோன்ட்டு காப்பி போட்டு குடித்தோங்க. இப்போ தான் குடித்தோம். சரி நான் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்லான்னு பார்த்தா வந்துட்டான் ஓடி. சரி சாப்பிடு. ஏன்னா காலையிலே எழுந்துட்டாங்க, 3 மணிக்கு எழுந்தது. நான் சாயந்தரம் படுக்கலான்னு கொஞ்சம் படுத்தேன், அபிமா வந்துட்டா. உடனே எந்தாலும் எழுந்துட்டேன்னு, அதனால் எனக்கு தூக்கம் வருது. அதனால் சாப்பாடை கொடுத்துட்டா நாம்பி ஃபஸ்ட்டு தூங்கலாம்ல. ஹரி நிமிந்து பாரு, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இவன் அந்தாலும் வயிற்றுல வயிற்றுல அடிக்க ஆரம்பிச்சிருவான் அப்புறம் பசிக்குதுன்னு. அப்படி தானேம்மா? எப்படி கேட்ப அம்மாட்ட தோசை? எப்படி கேட்ப? வயிறு பசிக்குன்னா எப்படி கேட்ப அம்மாட்ட? எப்படி கேட்ப சொல்லு? எப்படி எப்படி கேட்ப? வயிறு பசிக்கு இங்கே பாருங்க எப்படி கேட்பானா பாருங்க. யாரை வேறு அறிவாயிட்டே இருக்கேன் ராசாத்தி. சரி ஊற்றிக்கோ. சுடலை, குக்கர் ஒன்றும் சுடலை. நான் அப்பவுமே இட்லி வைக்கலாம் எடுத்து வச்சிங்க. அதில் இட்லி அக்கா அக்கா எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்ருவோன்னு பார்த்தேன். அக்கா வேண்டான்ட்டா. அதனால் இட்லி ஊற்றுறேன். இப்போ அக்காள்கிட்ட போய் சாப்பிட சொல்லிட்டு அக்காளை வர சொல்லி எழுந்து குட் நைட் சொல்லு. நிமிர்ந்து பார்த்து குட் நைட் சொல்லிடு.